இதுதான் தேன் பழம். மேக்ஸிமம் எல்லோரும் பார்த்துருப்பீங்க. இந்த தேன் பழம் வந்து இதோட பேருக்கு ஏற்றாப்ப தேன் மாதிரி ரொம்ப இனிக்கும். இதை வந்து சுகருக்கு ரொம்ப நல்ல மருந்துன்னு சொல்கிறாங்க. இதே மாதிரி தேன் காயின்னு ஒன்று இருக்கும். ஆனால் அது வந்து இந்த மரத்தில் உள்ள காய் கிடையாது, அது வேறு மாதிரி இருக்கும். அதுவும் வந்து சுகருக்கு ரொம்ப நல்லதுன்னு சொல்கிறாங்க. இந்த பழத்தோட பேர் தேன் பழம்னா அப்போ இதோட காய் பேர் தேன் காய் தானே சொல்லணும். ஆனால் தேன் காய் வேறு மாதிரி இருக்குது. என்ன ரீசன்னு கேட்டிங்கன்னா அதுக்கு வந்து என்கிட்ட ஆன்சர் கிடையாது. இந்த பேர் தேன் பழம் தான். நீங்கள் கூகுளில் வேணால் கூட சர்ச் பண்ணி பாருங்கள். இப்போ இந்த மரத்தில் இந்த மாதிரி குத்து குத்தான பழத்தை உங்களால் வேறு எங்கேயுமே பார்க்க முடியாது. ஏன்னா ஓரளவு இப்போ எல்லாருக்குமே அவேர்னஸ் ஆகிட்டு எல்லாருக்குமே தெரியும் இது சுகருக்கு நல்ல மருந்து, நல்ல பழம்ட்டு. நிறைய பேருக்கு இது பேர் கூட தெரியாது. ஆனாலும் நிறைய பேர் வந்து சாப்பிட்டு போகிறாங்க பறித்து. இதில் இருக்கிற ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட் என்னென்னா, இந்த மரம் வந்து ரொம்ப ஹைட்டு கம்மியாக இருக்கும். கைக்கு எட்டுற தூரத்துலேயே நமக்கு பழங்கள்லாம் குத்து குத்தாக கிடைக்கும். நல்ல இனிப்பு சுவையும் இருக்குங்கிறதுனால எல்லாருமே வந்து இதை பறித்து சாப்பிட்டு போகிறாங்க. நீங்கள் இந்த தேன் பழத்தை சாப்பிட்ருக்கீங்க அப்படின்னா கமெண்டில் சொல்லுங்கள். ஒருவேளை இந்த வீடியோவுக்கு நிறைய வியூஸ் போச்சுன்னா இந்த தேன் பழத்தோட ஃபுல் மருத்துவ குணங்கள் எல்லாமே வந்து நான் இன்னொரு வீடியோவாக நான் போஸ்ட் பண்ணுறேன். இந்த பிரியாணிலலாம் வந்து கசகசான்னு ஒன்று சேர்ப்பாங்க. அது வந்து அந்த கசகசா இந்த பழத்துலேருந்து எடுக்கிறதா சொல்கிறாங்க. ஆனால் அதெல்லாம் சுத்த பொய். கசகசாவுக்கும் இதுக்கும் எந்த ஒரு சம்மந்தமுமே இல்லை. இந்த பழத்தை லிமிட்டாக சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு சுகர் லெவல் கம்மியாகும் அப்படின்னும், அதிகமாக எடுத்துக்கிட்டால் உங்களுக்கு காது சம்மந்தமான பிரச்சனை வரும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆனால் அதுவும் சுத்தமான பொய். இந்த பழம் இல்லை, நீங்கள் எந்த பழத்தை சாப்பிட்டாலுமே உங்களுக்கு காதில் பிரச்சனை வரும், காதில் வந்து சீல் வடியும் அப்படின்ட்டு நிறையா கிழவிகள்லாம் சொல்கிறத உங்களால் கேட்க முடியும். அது எல்லாமே பொய் தான் எனக்கு தெரிஞ்சு. இந்த வீடியோவை ஷேர் பண்ணி விடுங்க. எனக்கு 500 வியூஸுக்கு மேலே போச்சுன்னா நான் பார்ட் 2வாக போடுறேன். அதில் வந்து இந்த மரத்தை பற்றின ஃபுல் டீட்டெயில்ஸ், மருத்துவ குணங்கள் எல்லாமே நான் டீட்டெயிலாக அப்லோட் பண்ணுறேன். அதனால் தயவு செஞ்சு இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலுக்கு புதுசாக வந்திருக்கீங்கன்னா நம்ம வீடியோலாம் பார்த்துட்டு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.